Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சேதுவோட அம்மா ஆத்மா வந்துட்டு சேதுக்கு தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளருது ரெட்ட குழந்தை தான் அப்படிங்கிற விஷயம் தெரியணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழும் பார்த்தா காலேஜுக்கு போயிருக்காங்க. அது ஒரு மத்தியான நேரம் மாதிரி இருக்கு. சேது அம்மாவோட ஆத்மா வந்துட்டு எப்படியாவது சேது ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்க்கணும், அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் சேதுவோட கண்ணுல படணும், அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெண்டு குழந்தைங்க வளர்ந்துக்கிட்டு இருக்கிறத சேது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது அம்மாவோட ஆத்மா பார்த்தா நினைக்குது. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மா ஆத்மா பார்த்தா ஒரு பயங்கரமான காத்தெல்லாம் அடிக்க வைக்கிறாங்க. மதியம் நேரங்கிறதுனால சேது பார்த்தா உள்ள வீட்டுக்குள்ள கட்டில போட்டு படுத்திருக்காரு. அப்பந்தான் பார்த்தா காத்து பயங்கரமா அடிச்சு ஜாமான் எல்லாம் கீழே விழுந்துருது. அதே மாதிரி பேப்பர் எல்லாம் பார்த்தா பறந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்ச்செல்வி அங்க டேபிள்ல படிக்கிறதுக்காக வச்சிருக்க புக்ஸ்ல இருக்கிற பேப்பர் எல்லாம் பார்த்தா பறந்து கீழே விழுந்துக்கிட்டு இருக்கு. ஜன்னல் எல்லாம் டப்பு டப்புன்னு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு. உடனே சேது வேகமா எந்திரிக்கிறாரு. இன்னைக்கு என்ன காத்து இப்படி அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது வேகமா வெளியே வந்து பார்க்கறாரு. அப்படியே மேகம் எல்லாம் இருட்டிக்கிட்டு மழை வர மாதிரி இருக்கு. மழை வரப்போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே காய போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து சேது உள்ள கொண்டு வந்து வைக்கிறாரு. காத்து ரொம்ப பயங்கரமா அடிச்சுக்கிட்டே இருக்குது. என்ன இன்னைக்கு இப்படி காத்தடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா ஜன்னல் கதவெல்லாம் மூட போறாரு. அப்பந்தான் அந்த டேபிள்ல இருக்கிற ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தா பறந்து சேதுவோட முகத்துல வந்து விழுகுது. கீழே கிடக்கிற எல்லா பேப்பர் அப்புறம் தமிழோட புக்கு நோட்டு எல்லாத்தையும் எடுத்து சேது அந்த டேபிள்ல அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா சேதுவோட காலுக்கு கீழே தமிழோட ஸ்கேன் ரிப்போர்ட்டும் கீழே கிடக்கு. அதை பார்த்தா சேது எடுத்து பார்க்குறாரு. இது என்னது? இதை பார்த்தா ஏதோ ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி இருக்கே. ஆ, தமிழ் அன்னைக்கு கூட சொல்லிக்கிட்டு இருந்தாளே குழந்தை எப்படி இருக்குன்னு ஸ்கேன் பண்ண போறோம், நீங்களும் கூட வாரீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாளே, அந்த ரிப்போர்ட் தானே இது. அப்ப இதுல கண்டிப்பா குழந்தை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட மனசுல ஒரு பக்கம் ஆசை இருந்தாலும் இன்னொரு பக்கம் கோபம்தான் அதிகமா இருக்கு. இப்ப இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்து என்ன பண்றது, அவ தான் நம்மளை ஏற்கனவே கூட்டிட்டு போய் நல்லா நம்ப வச்சு ஏமாத்திட்டா. அதுக்கப்புறம் இதை பார்த்து என்ன பண்றது? டேய் சேது, இதெல்லாம் பார்க்க வேணாண்டா, ஏற்கனவே ஏமாந்ததெல்லாம் போதும், ஒழுங்கா இதை எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட மனசாட்சி சொல்லவும், ஆனாலும் ஒரு பக்கம் பார்த்தா சேதுக்கு மனசே கேட்கல. சரி குழந்தைய பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்தா சேது திருப்புறாரு. அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தா ரெண்டு குழந்தைங்க தெரியுது. இது என்ன ஸ்கேன் ரிப்போர்ட்னா ஒரு குழந்தை தானே தெரியும், ஆனால் இதில் என்ன ரெண்டு குழந்தை தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கு பார்த்தா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்ச கண் வாங்காம சேது அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப தமிழ் வயிற்றுல வளர்றது ரெட்டை உசுரா, ரெட்டை பிள்ளைகளா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ள பார்த்தா அப்படி ஒரு சந்தோஷம். ஆனாலும் சேதுவால அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை முழுசா நம்ப முடியல. ஒருவேளை இந்த ரிப்போர்ட்டு வேற ஒருத்தவங்களோட ரிப்போர்ட்டா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேரு போட்டிருக்குன்னு பாக்குறாரு. பார்த்தா அதுல தமிழ்ச்செல்வின்னு போட்டிருக்கு. இதுல தமிழ்ச்செல்வின்னு தான் போட்டிருக்கு. அப்ப இது இவளோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான். ஸ்கேன் ரிப்போர்ட்ல இப்படி ரெண்டு குழந்தை தெரியாது, ஒரு குழந்தைனா ஒரு குழந்தை தானே தெரியும், ஆனா இதுல ரெண்டு குழந்தைங்க தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ள பார்த்தா அப்படி ஒரு சந்தோஷம். ஆனாலும் சந்தேகமும் பயமும் சேர்ந்து சேது மனசுக்குள்ள இருக்கு. அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு சேதுக்கு ஒண்ணுமே ஓடலை. சேது அப்படியே அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை நெஞ்சில வச்சுட்டு கட்டில உட்கார்ந்துருக்காரு. இங்க சேதுவோட அம்மா ஆத்மா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் நினைச்ச மாதிரியே அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்து நீ பார்த்துட்ட, நீ எப்படியாவது அதை பார்க்கணும்னு தான் நான் நினைச்சேன், நீ எடுத்து பார்த்துட்ட, இப்பவாவது தெரிஞ்சுக்க சேது, தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளர்றது ரெட்டை உசுறு, ரெட்டை குழந்தைங்க. தமிழ்ச்செல்வி மேல நீ கோபப்படாம தமிழ்ச்செல்வியை சீக்கிரமா மன்னிச்சு ஏத்துக்கிட்டு அவளை அரவணைச்சு வாழணும் சேது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேதுவோட அம்மா ஆத்மா பார்த்தா சேதுவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே, இத அவகிட்ட கண்டிப்பா நம்ம கேட்கவும் முடியாது, அப்ப இத நம்ம அப்பத்தா கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு அப்பத்தாவை பார்க்க போறாரு. அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிடவும், என்னடா சொல்லு, எனக்கு தூக்கம் வருது, மத்தியானம் நல்லா சாப்பிட்டுட்டேன், நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், நீ தூங்குறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், இப்ப நான் கேட்குற கேள்விக்கு முதல்ல நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னடா ஒரு மாதிரியா பேசுற, கோபத்துல எதுவும் இருக்கியோ, நான் எதுவும் பண்ணலையேடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை காட்டவும் இங்க அப்பத்தாவுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. என்னடா யாரோட ஸ்கேன் ரிப்போர்ட்டுடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும் வேற யாரோடதும் இல்லை, தமிழ்ச்செல்வியோட தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் தமிழோட ஸ்கேன் ரிப்போர்ட் எப்படி உன் கையில கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும் அதெல்லாம் இருக்கட்டும், தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளர்றது ரெட்டை குழந்தைங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இங்க அப்பத்தாவுக்கு பார்த்தா என்ன சொல்றதுன்னே தெரியல. உண்மையை சொல்லு அப்பத்தா, ஸ்கேன் ரிப்போர்ட்ல அப்படிதான் இருக்கு, ரெண்டு குழந்தைங்க தெரியுது, சொல்லு அப்பத்தா, தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளர்றது ரெட்டை குழந்தைங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் ஆமாண்டா சேது, தமிழ் வயிற்றுல வளர்றது ரெட்டை குழந்தைங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் இங்க சேதுவுக்கு பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன பேசுறது என்ன பண்றதுன்னே அவருக்கு தெரியல. உண்மையாவா அப்பத்தா அவ வயிற்றுல வளர்றது ரெட்டை குழந்தைகளா அப்படின்னு சொல்லிட்டு சேது திரும்பவும் கேட்கவும் ஆமாண்டா சேது, அவ வயிற்றுல வளர்றது ரெட்டை உசுருடா, இதை உன்கிட்ட நானே சொல்லியிருப்பேன், ஆனா நீ எப்படி எடுத்துக்கிடுவியோன்னு சொல்லிட்டு தான் உன்கிட்ட சொல்லலை. இனிமேலாச்சும் தமிழ் மேல ஏதாவது கோபந்தாபம் இருந்தா அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவளை மன்னிச்சிருன்னு உன்கிட்ட சொல்லணும்னு நானே நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். இந்த குழந்தைகளை வச்சு தான் உன்னையும் தமிழையும் ஒன்று சேர்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் இங்க சேதுவை பார்த்தா ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்து கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காரு.